வணக்கம் நண்பர்களே. ஒருவரின் வாழ்வின் தரத்தை அவர் சம்பாதித்த பணத்தின் அளவால் அல்ல, அவர் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மாற்றத்தின் அளவால் மதிக்க வேண்டும். இந்த சிந்தனைக்கு உயிராக வாழ்ந்த மனிதர்தான் வாரன் பஃபெட். இன்னைக்கு நீங்கள் பார்த்து வெற்றியின் உச்சக்கட்டத்தில் இருக்கும் இந்த நபர் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்திலும் பிறந்தார். ஆனால் அவர் எடுத்த தீர்மானங்கள், சுய கட்டுப்பாடு, நிலையான உழைப்பு, புத்திசாலித்தனமான முதலீடு all combined to make him a legend. இப்போது வாரன் பஃபெட் யார் என்பதையும் அவரிடம் இருந்து நாம் என்ன கற்கலாம் என்பதையும் ஒரு ஊக்கமளிக்கும் பயணமாக பார்க்கலாம். வாரன் எட்வர்ட் பஃபெட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டில் அமெரிக்காவின் நெப்ராஸ்கா மாநிலத்தில் பிறந்தார். அவர் ஒரு சாதாரண வணிக குடும்பத்தை சேர்ந்தவர். தந்தை ஹார்வர்ட் பஃபெட் ஒரு பங்கு வர்த்தகர் மற்றும் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தார். வாரன் பஃபெட்டின் வாழ்க்கையின் மிகச்சிறந்த அம்சம் என்னவென்றால், சிறு வயதிலேயே அவரிடம் பணம் சம்பாதிக்கும் ஆர்வமும் முயற்சியும் இருந்தது. ஆறு வயசில்தான் ஃபுட்பால் பாட்டில்ஸ்களை விற்க ஆரம்பித்தார். பதினோரு வயதில் தன் முதலாவது பங்கு வாங்கினார். இதுதான் உழைப்பு கற்றுக்கொள்ளும் ஆரம்ப கட்டம். பஃபெட் பதிமூன்று வயதில்தான் முதலீடு செய்வது மட்டுமல்ல, இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன் கூட பூர்த்தி செய்துவிட்டார். ஹைஸ்கூல்ல இருக்கும்போதே ஒரு பாக்ஸிங் மெஷின் வணிகம் நடத்தினார். அவர் சொல்வார், "Risk comes from not knowing what you're doing." அதாவது எதையும் புரியாம செய்யறதுல தான் அபாயம். அதனால தான் அவர் எதையும் மிக கவனமாக கற்றுக்கொண்டு செயல்பட்டார். நம்ம வாழ்க்கையிலும் இதேதான் தேவை. தயக்கமில்லாமல் பயிற்சி எடுத்துக்க, விளைவுகள் பெரிய வெற்றியாகும். பஃபெட் ஹார்வர்ட் பிசினஸ் ஸ்கூலில் சேர முயன்றார். ஆனால் அவர் தவறான வயதும் நேர்முகத்தில் அடங்காத நேர்மையும் காரணமாக நிராகரிக்கப்பட்டார். நிறைய பேர் இங்கே ஒட்டிக்கிட்டு நின்றிருப்பாங்க. ஆனால் பஃபெட் கொலம்பியா பிசினஸ் ஸ்கூலுக்கு சென்று பெஞ்சமின் கிராம் என்பவரிடம் ValueInvesting கற்றார். இந்த ஒரு ஆசிரியர் அவரது வாழ்க்கையை மாற்றி வைத்தார். வாரன் பஃபெட் சாதாரண பங்குகளை பார்த்து இதன் பின்னால் உள்ள கம்பெனி எப்படி இருக்கு என்பதை கணிக்க தொடங்கி தொடங்கினார். இதுதான் ValueInvesting எனப்படும் கலை. அவர் சொல்வார், "Price is what you pay, value is what you get." அதாவது நாம் பணம் கொடுப்பதற்கு பின்னால் உண்மையான மதிப்பு இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையிலும் இது பொருந்தும். நாம் செலவழிக்கும் நேரத்துக்கும் பணத்திற்கும் முயற்சிக்கிட்டே கேட்டினை தட்டா முயற்சிக்கும் ஏற்கனவே மதிப்பை எண்ணி செயல்படணும். வாரன் பஃபெட் பங்கு முதலீட்டில் பெரும் நிபுணராக மாறினார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தில் அவர் எடுத்த ஒரு முக்கிய முடிவுதான் அவரை பில்லியனேர் ஆக்கியது. அவர் ஒரு ஜாடி ஆடைகளை தயாரிக்கும் நிறுவனம் பெர்க்ஷர் ஹாத்தவே யை வாங்கினார். அந்த கம்பெனியின் பின்னாடி ஒரு பெரிய முதலீட்டு நிறுவனமாக மாறியது. இன்றும் அது அவரது பங்களிப்புகளால் வளர்ந்து வருகிறது. அவரது முதலீடுகள் எப்போதும் நிர்வாகத்திலும் நம்பிக்கையிலும் நிதானமாக இருந்தது. அவர் சொல்வது போல, "The most important investment you can make is in yourself." வாரன் பஃபெட் நூறு பில்லியன் டாலருக்கு மேல் செல்வம் வைத்தவர். ஆனால் அவர் மிக எளிமையாக வாழ்கிறார். இவர் இன்னும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டுல வாங்கிய வீட்டிலேயே இருக்கிறார். அந்த வீடு விலை முப்பத்தோராயிரத்து ஐநூறு டாலர் தான்.
அவர் சொல்வார், "If you buy things you don't need, you will soon sell things you need." அதாவது தேவையில்லாதவைகளை வாங்கினால் தேவையானவை விற்க நேரிடும். நம்ம வாழ்க்கையிலும் கூட பணத்தை மிச்சப்படுத்தும் பழக்கம் நம்முடைய எதிர்காலத்தை பாதுகாக்கும். வாரன் பஃபெட் அவரது செல்வத்தின் தொன்னூற்று ஒன்பது சதவீதத்தை தானமாக வழங்க தீர்மானித்தார். அவர் சொல்வார், "Giving is the best investment." இந்த உலகத்திற்காக ஏதாவது செஞ்சால்தான் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும். நாம் பெரியவர்களான வேண்டாம், பெரிய மனசுள்ளவர்களானாலே போதும். வாரன் பஃபெட்டிடம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஏழு முக்கியமான பாடங்களை பார்ப்போம். ஒன்று, வயது ஒரு தடையல்ல. முயற்சி ஆரம்பிக்க எப்போதுமே சரியான நேரம் அதன். ரெண்டாம், தோல்வியை ஏற்று மாற்றி எழு. எதிர்ப்புகள் முன்னேற்றத்திற்கு வழி. மூன்று, பணத்தை மட்டுமல்ல அறிவையும் முதலீடு செய். நாறு, அறிவும் பொறுமையும் வெற்றியின் இரட்டை குதிரைகள். ஐந்து, எளிமையான வாழ்க்கை, உயர்ந்த எண்ணங்கள். ஆறு, தன் நலத்துக்கு அப்பாலும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது. ஏழு, நம்பிக்கையை முதலீடு செய். அதுதான் உண்மையான விலை மதிப்பு. வெற்றி என்பது பிறப்பு, சொத்து, சம்பந்தங்கள் எல்லாம் சார்ந்ததில்லை. அது சுய கட்டுப்பாடு, அறிவு, முயற்சி மற்றும் நேர்மை சார்ந்தது. இன்றைய உங்கள் வாழ்க்கையின் பெர்க்ஷயர் ஹாத்வே உருவாக்க துவங்குங்கள். நேரம் செலவிடுங்கள், அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள், முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் நீங்க தான் உங்க வாழ்க்கையின் ஃபசலீட்டாளரும் வெற்றியாளரும். நன்றி.